Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல சாஃப்டான வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய rava pudding தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் ரவை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓவன்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற நார்மலான கடாய் வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல சாஃப்டான நல்ல ஜூஸியான புட்டிங் வந்து செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து எந்த கப்பில் வந்து புட்டிங் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து நல்லா எடுத்து வச்சுப்போம். நான் வந்து ஒரு கேக் பேன் வந்து எடுத்து வச்சிருக்கேன் ரவுண்ட் ஷேப்பில். நீங்கள் வந்து எந்த பாத்திரமும் எடுத்துக்கலாம், நார்மல் டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் நெய் வந்து தடவி வந்து வச்சுப்போம். நம்ம வந்து நெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சேர்க்கும் போது கொஞ்சம் க்ளீனாக வந்து ஒட்டாமல் வந்து வரும். நம்ம நெய் சேர்க்காமல் இருந்தாலுமே வந்து ஒட்டாமல் தான் வரும். வேணா சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க அந்த ஸ்டெப்பை. நான் வந்து ஃபுல்லாக வந்து நெய்யை வந்து நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுக்கிறேன் எல்லா இடமும். நெய் ஃபுல்லாக சேர்த்துச்சு, இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ஒரு அரைக்கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துப்போம். சுகர் வந்து நம்ம கேரமலைஸ் பண்ண போகிறோம். இதில் ஒரு கால் கப்புக்கும் குறைவாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் இல்லை நாலு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடுவோம். சரி, நல்லா வந்து கரைஞ்சி நல்லா கேரமலைஸ்ட் ஆகி வரணும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சுகர் வந்து ரொம்பவும் அதிகமாக சேர்த்துறாதீங்க. நம்ம தண்ணியை வந்து சுகர் வந்து சேர்க்க போகிறோம். நல்லா வந்து கொதிச்சிருச்சு, நல்லா கலந்து விட்டுப்போம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கை விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். சீக்கிரமாக வந்து கலர் வந்து மாறிடும். கொஞ்சம் நல்லா வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருக்கு. இதே போல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆகிடும். பாருங்கள், லைட்டாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். சீனியோட கலர் வந்து லைட்டாக மாற ஆரம்பிக்கும் போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா சீனியோட கலர் வந்து மாற ஆரம்பிச்சிக்கும் போது சட்டுன்னு வந்து கேரமலைஸ்ட் வந்து ஆகிடும். பாருங்கள், நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ண இந்த ஸ்டேஜும் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பேனில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக நல்லா தேன் மாதிரி இருக்குது. இந்த கலர் தான் கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா கறி ஆரம்பிச்சிடும். அப்புறம் டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, கசப்பாயிடும். உடனே வந்து சேர்த்தோம் டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இல்லைன்னா சட்டிலே வந்து டக்குன்னு வந்து கெட்டி ஆகிரும். இப்போ கரெக்டாக வந்து இருக்குது. கொதிக்க கொதிக்க இருக்கும். கேர்ஃபுல்லாக வந்து ஊற்றிக்கோங்க, கையில் வந்து பட்டுடாமல். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு க்ளீனான கடாயில் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துட்டு பால் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து அரை லிட்டர் வந்து கெட்டியான பால் வந்து சேர்த்துருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால். நான் வந்து பசும்பால் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ஃபுல் ஃபேட் மில்காக சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும், நல்லா க்ரீமியாக வந்து இருக்கும். இப்போ நான் வந்து பால் வந்து சேர்த்துட்டேன். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நம்ம நெய் சேர்க்கிற நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ நெய்யும் சேர்த்தாச்சு. இப்போ சுகர் வந்து சேர்த்துப்போம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து சுகர் வந்து கேரமலைஸ் வந்து பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது அதிகமாக சீனி தேவையில்லை. நீங்கள் வந்து இனிப்பு வந்து செக் பண்ணிவிட்டு வேணா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த பாலோட அந்த நெய் சீனி எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வந்து வரணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இது ஏற்கனவே வந்து காய்ச்சின பால்ன்றதுனால நம்ம நல்லா வந்து பொங்க விட்டு வச்சுப்போம். இப்போ நல்லா வந்து பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு, பார்த்தாலே தெரியும். இப்போ நல்லா ஃபுல்லாக வந்து பொங்கி வரட்டும். இப்போ பால் பொங்கிடுச்சு. ஸ்டவ் வந்து சிம்மில் வந்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு கால் கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கலாம். கால் கப் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெந்ததுக்கப்புறம் நிறைய வந்து ரவை வந்து இருக்கும். ஸோ அந்த ரவை வந்து அதிகமாக வேண்டாம். இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருவோம். ஸ்டவ் வந்து நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரவையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த ரவை வந்து சட்டுன்னு வெந்து நல்லா கெட்டியாகி வந்துடும். அப்போ கட்டி கட்டியான மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. நான் வந்து ஃபுல்லாகவே வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். அப்போ அது நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்து வரும். கட்டி கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா புட்டிங் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, பார்க்குறதுக்கு நல்லா வந்து இருக்காது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ரவை வந்து நல்லா வந்து கெட்டியாகி வரட்டும். இப்போ ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை வந்து ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. அந்த சைடில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து விட்டுடலாம். நம்ம நெய் சேர்த்துருக்கனால பார்க்கறதுக்கு நல்லா வந்து இருக்கும். வாசமும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நீங்கள் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து அடி வந்து தங்க ஆரம்பிச்சிடும், பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நல்லா ஓரளவுக்கு கெட்டியாகி வந்திருக்கு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து இனிப்பெலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தது அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஃபைனலாக நம்ம சேர்க்க முடியாது, இந்த ஸ்டேஜ் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்தளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. ரவை நல்லா வந்து அழகாக சாஃப்டாக வந்து வெந்து வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் ஓகே, போதும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரவை பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லா அழகாக வந்து நல்லா நல்லா வெந்து நல்லா வந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்கும். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகி வரும். நம்ம ரொம்பவும் கெட்டியாக்கிட்டோம் அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே ரொம்ப கெட்டியாகிடும், அப்போ நல்லா இருக்காது. ஃபுட்டிங் வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து வராது, ரொம்ப வந்து ஹார்டான மாதிரி இருக்கும். இதை இப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம். இது ஆறுறதுக்குள்ள நம்ம அடுத்த ஸ்டெப் வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வந்து ரவை எடுத்துருக்கனால ஒரு முட்டை மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ ரவை எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முட்டையை வந்து சேர்த்துக்கோங்க. நான் கால் கப் ரவை எடுத்துருக்கறனால ஒரு முட்டையை வந்து சேர்த்துருக்கேன், கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம், முட்டை வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக. உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த முட்டையும் அந்த வெண்ணிலா எசன்ஸும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். முட்டையை நல்லா வந்து அடித்து கலக்கிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு முட்டையை நல்லா வந்து வேகமாக அடித்து கலக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து புட்டிங் நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். இப்போ நல்லா வந்து அடித்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ நம்ம இது கூட வந்து ரவையை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ரவை வந்து டேரெக்டாக மொத்தமாக வந்து சேர்த்துடக்கூடாது. ஏன்னா ரவை வந்து சூடாக இருக்கனால முட்டையில் மொத்தமாக சேர்த்துட்டோம்னா முட்டை வந்து வேக ஆரம்பிச்சிடும். அப்புறம் கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை வந்து நம்ம சேர்த்துப்போம்.
ஒரே இதில் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே இருப்போம். சேர்க்கும் போதே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிணறு ரவையை வந்து சேர்த்துக்கிட்டு இன்னொரு கிணறு வந்து நல்லா வந்து அடித்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் மொத்தமாக சேர்க்கும் போது நான் சொன்ன மாதிரி வேக ஆரம்பிச்சிடும் முட்டை. ஸோ இந்தளவுக்கு சேர்க்குறோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுன உடனே வந்து ரவை இன்னுமே நல்லா கெட்டியாகி இருக்குது. பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் நல்லா அடித்து கலக்கும் போதே தெரியும் நல்லா ஃப்ளஃபியாக வந்து வருது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டேன். பாருங்கள், நல்லா வந்து அடித்து கலக்கிட்டு நல்லா கெட்டியாக நல்லா ஃப்ளஃபியாக க்ரீமியாக வந்துருக்கு. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இப்போ வந்து கரெக்டான ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து இருக்குது. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா சாஃப்டாக இருக்காது, ஹார்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஃபுட்டிங்னாலே வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போகிற மாதிரி தான் இருக்கணும். இந்த இது ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இது வந்து இருக்கட்டும். நம்ம ஊற்றி வச்சிருக்க அந்த கேரமல் நல்லா வந்து கெட்டியாகி நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ரவை மிக்ஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரவை மிக்ஸை சேர்த்தாச்சு. ரவை வந்து எந்தளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணின்னு சேர்த்து கீழே ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த கேக் பேனை வந்து சேர்த்துடலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கு வந்து ஒரு மேலே ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். நம்ம திறந்து வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு மேலெல்லாம் தண்ணி பட்டு ஒழுங்காக வந்து வேகாது. ஸோ வந்து மூடி வச்சுருவோம். இப்போ அதுக்கு மேலே இன்னொரு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். கம்ப்ளீட்டாக வந்து சிம்மில் தான் இருக்கணும். சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ நல்லா வந்து சிம்மில் வந்து இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எனக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துல நாற்பது நிமிஷம் வந்து கரெக்டாக வந்து ஆயிருக்கு. திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ டூத் பிக் வச்சு குத்தி வந்து பார்ப்போம் வெந்துட்டான்ட்டு. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா க்ளீனாக வந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். கம்ப்ளீட்டாக வந்து ஆறி வந்து வரட்டும். இப்போ ஆறிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ சைடில் உள்ளதை வந்து நம்ம எடுத்து விட்டுடுவோம். நீங்கள் சூடோடு வந்து எடுக்காதீங்க. சூடோடு எடுத்துட்டிங்கன்னா வராது ஒழுங்காக. ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் நல்லா வந்து ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் தான் கரெக்டாக வந்து வரும். இல்லை வந்து உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ மேலே ஒரு மூடி போட்டு நம்ம கவத்தி வச்சு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடும். பாருங்கள், சைடெலாம் சூப்பராக வந்துட்டு இப்போ எடுத்துருவோம். இப்போ டிமோல்ட் பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அட்ராக்டிவான கலராக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கூட ஒட்டாமல் அவ்வளோ க்ளீனாக வந்து வந்துடுச்சு. செம்ம சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக செம்மையான rava pudding ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சிடலாம். வேக வைக்கிறதுக்கு மட்டும் தான் ரொம்ப நேரம் ஆகும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா ஒழுங்காக வந்து வேகாது. ஸோ வந்து அடியில் வந்து கறிய ஆரம்பிச்சிடும், மேலே வந்து ஒழுங்காக வேகாமல் இருக்கும். அதனால தான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சிம்லேயே வந்து வச்சு வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு மட்டும் தான் நேரம் ஆகுமே தவிர மற்றபடி எல்லா ஸ்டெப்புமே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். இப்போ கட் பண்ணி பார்க்குறேன். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்கள், கட் பண்ணுறதுக்கே அவ்வளோ ஈஸியாக வந்து இருக்குது. செம்ம சாஃப்டாக வந்து இருக்குது. பார்த்தாலே தெரியும், ரொம்ப கஷ்டப்பட்டு வெட்டுற மாதிரி இருக்காது. ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்குது. இப்போ எடுத்துடலாம்.
நீங்களே பாருங்கள், வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். செம்ம சாஃப்டாக வந்து இருக்குது, பார்த்தாலே தெரியும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கண்டிப்பாக நம்ம வீட்டில் செஞ்சேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ ஈஸியான ரெசிபி, ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்க நான் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து ரவையை வச்சு ஓவன் எதுவுமே இல்லாமல் சூப்பராக ரவா கேக் வந்து செஞ்சிருப்போம். அதோட லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். எந்த ஒரு சொதப்பலுமே வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நீங்களே பாருங்கள். செம்ம சாஃப்டான ஜூஸியான நம்ம rava pudding ரெடி ஆகிடுச்சி. இப்படி சாப்பிட்டோன்னே வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். இப்போ எடுத்து பார்க்குறேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.